Mukesh அம்பானியுடைய இளைய மகனான அனந்த் அம்பானியுடைய ப்ரீ வெட்டிங் ரிசப்ஷன் இப்போ கோலாகலமாக மும்பையில் நடந்துக்கிட்டு வருது. அந்த ஃபங்க்ஷனுக்கு உலகம் முழுவதும் பல செலிபிரிட்டிஸ் போய்கிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம அட்லியும் பிரியா அட்லியும் போட்டுட்டு போன ட்ரெஸ் தான் இப்போ சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அட்லியும் பிரியா அட்லியும் மேட்சிங்காக இருக்கிற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஃபங்க்ஷனுக்கு எப்படி எல்லாமா ட்ரெஸ் போடுவாங்க, செம்ம கிளாமராக இருக்கு, கருமம் என்னடா அதுன்னு பல விதமாக பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய நம்பர் ஒன் பணக்காரரும் உலக அளவில் டாப் டென்னுக்குள்ள இருக்கிறவுமான முகேஷ் அம்பானியுடைய சின்ன பையன் தான் அனந்த் அம்பானி. இவருக்கும் பிரியா மர்ச்சன்ட்டுக்கும் வர ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து மேரேஜ் நடக்க போகுதுங்க. இப்போ ப்ரீ வெட்டிங் ரிசப்ஷன் பார்ட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. உலகம் முழுவதும் இருக்கிற முக்கியமான செலிபிரிட்டிஸ் எல்லாமே இந்த ஃபங்க்ஷனை வந்து இப்போ அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சவுத் இந்தியால இருந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துகிட்ட ஒரே செலிபிரிட்டி அப்படின்னா அது நம்ம atlee மட்டும்தாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்க போட்டுட்டு இருந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா bobo calcutta அப்படின்ற டிசைனர் ஸ்டுடியோ வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்டுடியோவுடைய ஓனர் ayushman mitra. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பெயிண்டர் அப்படின்றதுனாலேயே இவர் டிசைன் பண்ணுற ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் பெயிண்டிங் மாதிரி இருக்குங்க. இவங்க டிசைன் பண்ணுற ட்ரெஸ்ஸுடைய விலை குறைஞ்சபட்சம் பத்தொன்பதாயிரத்துல இருந்து அதிகபட்சமாக அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு பிரியா atlee போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸுடைய விலை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னும், atlee போட்டுட்டு இருந்த காஸ்டியூம் ரெண்டுல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அட்லியும் பிரியா அட்லியும் போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸை பத்தி தான் இப்போ வைரலா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அவங்க போட்டோஸ் எல்லாருமே ஷேர் பண்ணி வைரல் ஆகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்கு வந்து பெயிண்டிங் மாதிரி தான் இருக்கு, ரொம்ப மோசமாலாம் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ட்ரெஸ் இவங்களுக்கு சூட் ஆகுதா இல்லையா அப்படின்றது கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அனந்த் அம்பானிக்கும் பிரியா மர்ச்சன்ட்டுக்கும் மேரேஜ் ஜூலை பன்னெண்டாம் தேதி நடக்க போகுதுங்க. ரிசப்ஷன் ஜூலை பதினாலாம் தேதி பிளான் பண்ணிருக்கிறாங்க. மேரேஜ்க்கு முன்னாடி தொடர்ந்து ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் பார்ட்டிஸ் எல்லாம் இருக்கிறதுனால இன்னும் நிறைய நியூஸ் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.